கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வேதம் எப்படிப்பட்டது? உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வேதம் ஒரு பொக்கிஷமாக, மகத்துவங்கள் நிறைந்த அதிசயமான அரிதான ஒரு வேதமாக நமது கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தின் மகத்துவங்களை நாம் பார்க்கும்போது இந்த வேதம் எப்படிப்பட்டது என்று வேதம் அநேக இடங்களில் கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது, இந்த வேதம் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியாக காணப்படுகிறது. கண்மலை போல கடினமாயிருக்கிற நமது இருதயத்தை, பாவத்தை உடைக்கின்ற சம்மட்டியாக இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் காணப்படுகிறது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல நம்மிடத்தில் காணப்படுகின்ற வேண்டாத அசுத்தங்களை அறுத்து போடத்தக்கதான ஒரு பட்டயமாக அது காணப்படுகிறது. தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமான வசனங்கள் இந்த வேத புத்தகத்தில் காணப்படுகிறது. இனிமையான தேனை போன்ற இனிமையான மதுரமான தெளித்தேனை போல சுத்தமானதாக இந்த வேத வசனங்கள் சந்தோஷத்தையும் இனிமையும் கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதாய் இந்த வேத புத்தகம் காணப்படுகிறது. விலை மதிப்பற்ற பசும் பொன்னை காட்டிலும் விரும்பப்படத்தக்கதாக, எல்லாரும் விரும்புகின்ற ஒரு புத்தகமாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமல்ல, உலகத்தின் அநேகர் விரும்பத்தக்கதாக இந்த வேதத்தின் வார்த்தைகள் காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் களங்கமில்லாத ஞானப்பாலாக இருக்கிறது. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற முதியவர்களுக்கு அது பலமான ஞான ஆகாரமாக இந்த வேதம் காணப்படுகிறது. நம் ஒவ்வொருவரையும் பிரதிபலித்து காட்டுகின்ற ஆன்மீக கண்ணாடியாய் நமது இருதயத்தின் உள்ளந்திரியங்களில் காணப்படும் செயல்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் பிரதிபலித்து எச்சரிப்பு ஊட்டத்தக்கதாய் இது ஒரு ஆன்மீக கண்ணாடியாக நம்மை பிரதிபலித்து காட்டுகிறது இந்த வேத புத்தகம். அசுத்தங்களை சுத்தமாக்கும் தூய தண்ணீராகவும், இன்னும் அசுத்தங்களை சுட்டெரிக்கின்ற அக்கினியாகவும், நமது கால்களுக்கு தீபமாய் நாம் வழி தடுமாறி செல்லாமல் பாதைக்கு வெளிச்சமாக நம் கால் திரும்புகிற திசையில் தீபமாக ஆண்டவர் இந்த வேத வார்த்தைகளை நமக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அழியாத வித்தாக இந்த வேத வசனங்கள் காணப்படுகிறது. வேதத்தில் உள்ள வசனங்கள் ஒருபோதும் அழியாமல் அது எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறத்தக்கதாய் காணப்படுகிறது. நம் உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியமாய் காணப்படுகிறது. இந்த வேதத்தின் வசனங்களை நாம் உட்கொள்ளும்போது அது உடலுக்கு ஆரோக்கியமாய் ஔஷதமாய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட வேதத்தை நாம் அனுதினமும் வாசிப்போம், அநேக ஆசீர்வாதங்களை பெறுவோம். நேசித்து வாசிப்போம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் சமாதானத்தின் வழியில் நடத்துவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வேதத்தின் மகத்துவங்கள் எண்ணி முடியாதப்பா. எப்படிப்பட்டதா எங்களுக்கு நீர் உமது பரிசுத்த வேதத்தை எங்கள் கைகளில் கொடுத்திருக்கிறீர். அதை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை வாசித்து அதை ருசித்து தியானித்து உமது வசனம் கிடைத்தவுடன் அதை உட்கொள்ளும் கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.